ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1757வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 9ஆம் பத்து 4ஆம் திருமொழி பாசுரங்களின் தொகுப்பினை இன்றைக்கு ஒரு மீள் பார்வையாக திருப்புதல் மாதிரி பார்க்கலாம். திருப்புல்லாணி திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்த திருமொழிகள் இரண்டு, 4ஆம் திருமொழி, அத்துடன் 3ஆம் திருமொழி. அவற்றிலே இந்த 4ஆம் திருமொழி பாசுரங்களின் தொகுப்பினை இப்பொழுது பார்க்கலாம். திருப்புல்லாணியை சென்றடைய வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதற்கு கால்கள் நடக்க மறுத்ததனால் தளர்ந்து சோறு உண்ண வந்தவன் சோற்றிலே குறை ஒன்றினை கண்டு அந்த சோற்றினை உண்ண நினைக்காமல் வயிறு நிரம்பி இருக்கிறது, பசியில்லை என்று வெளிப்படையாக தம் உள்ள கருத்தை மறைத்து கூறி அமைமா போலே நாம் புல்லாணி எம்பெருமான் தொடர்பாக செய்ததையெல்லாம் அழகாக நிறைவேற்றிவிட்டோம் என்று வெளிப்படையாக ஆழ்வார் தம் உள்ள கருத்தினை மறைத்து கூறிய திருமொழி இது. கண்ணால் கண்ட பறவைகளை தூது விடுவது, முன்னே இருப்பவர்கள் தான் துன்பப்படுவதற்கு உதவியாயிருந்த திறத்தை சொல்வது, உறவினர்கள் கூறும் நற்செய்திகளை கேட்க மனமில்லாத தன் நிலைமையை சொல்வதாய் நிறைவுறுகிறது. முன் திருமொழியிலே புல்லாணியை தொழ முடிவு செய்தவள் அங்கே போய் அனுபவிக்க கூடாதோ, தூதுகளை ஏன் அனுப்ப வேண்டும் என்றால் ஆற்றாமை மிகுதியால் போக மாட்டாதிருக்க உதவும் தோழியும் மௌனமாயிருக்க வேறு வழியின்றி தூது விடுதல் முதலியவற்றை செய்கிறாள். கண்ணில் பட்ட பறவைகளை தூதுவிடுவது, முன்புள்ளவர் துன்பப்பட எம்பெருமான் அவர்களுக்கு முன்காலத்தில் இருந்தவர்கள் துன்பப்பட எம்பெருமான் அவர்களுக்கு உதவியதை சொல்லுவது, உறவினருடைய இன்சொற்களை கேளாதபடியான நிலைமை பிறந்தமையை சொல்லுவது என இப்படியாக செல்கிறது இந்த திருமொழி. இனி இந்த 4ஆம் திருமொழி பாசுரங்களின் கருத்தினை தொகுப்பினை பார்க்கலாம். காவார் மடல் பெண்ணை என துவங்கும் முதல் பாசுரம். சோலையெங்கும் நிறைந்த மடல்களை உடைய பனைமரத்தில் உள்ள அன்றில் பறவையினுடைய தழுதழுத்த குரலும் அம்புபட்ட புன்வாயின் நடுவே செலுத்தப்பட்ட வேல் படையை காட்டிலும் கொடியதாயிருக்கின்றது. ஐயோ, பூக்களில் பொருந்திய மணம் வீசப்பெற்ற திருப்புல்லாணியை நான் தொழுதது ரொம்ப அழகியதாயிற்று. தோழியே, இப்படி வருந்துவதே அந்த பெருமானை விரும்பியுள்ள நமக்கு தொழிலாகிவிட்டது அல்லவா என்று தோழியிடம் கூறுகிறார் பரகால நாயகி. முன்னம் குரல் உருவாய் என துவங்கும் இரண்டாம் பாசுரம். பொன்னங்களி என்கின்ற கடற்கரை நிலங்களில் உள்ள பறவை இனங்களே, முன்பு வாமனனாகி மூன்றடி நிலத்தை பெற்று மூவுலகையும் அளந்து கொண்ட தேவாதி தேவனுடைய செயலுக்கே நான் அன்புடையவளாகி நிறவேறுபாடு அடைந்தேன். பசலை நோய் வந்துவிட்டது. எனது இந்த நிலைமையை திருப்புல்லாணி என்கின்ற அந்த இடத்திலே சென்று அன்னவடிவாகி வேத சாத்திரங்களை உபகரித்த பெருமாளுக்கு சொல்லுங்கள் என்கிறார். வவ்வி துழாயதன் மேல் என துவங்கும் மூன்றாம் பாசுரம். தலைவனது திருத்துழாய் மாலையை பற்றி கொண்டு புறப்பட்டு சென்ற எனது தனியான மனமானது முறையறியாமல் அந்த இடத்திலேயே தாமதித்திருக்குமோ? கடல் அலைகளில் முத்துக்கள் உலாவப் பெற்ற திருப்புல்லாணியை கையெடுத்து வணங்கியவளான என்னுடைய மனநோயை திவ்யமான வில்லையுடைய பெருமாளுக்கு பறவைகளே சொல்லுங்கள் என்கிறாள். பரிய இரணியனது ஆகம் எனத் துவங்கும் நான்காம் பாசுரம். இரணியனுடைய மார்பை நரசிம்மமாகி நகங்களாலே கிழித்து ஒழித்த எம்பெருமான் நம் விஷயத்தில் செய்த அருள்தான் என்ன, அருள் செய்த விதம்தான் என்னே. ஒன்றின் மேல் ஒன்றாக எரிந்து வருகின்ற அலைகள், அடுக்கடுக்காக வருகின்ற அலைகள் அருகே வந்து உலாவப் பெற்ற திருப்புல்லாணியை தொழுதவளான என்னுடைய வண்டுபடிந்த பூ போன்ற கண்களில் இருந்து நீர் தழும்ப அழகியாடையும் அறையில் தங்குவதில்லை. அடுத்த ஐந்தாம் பாசுரம் வில்லால் இலங்கை மலங்க என துவங்கும் பாசுரம். இலங்கை அழியும்படியாக வில்லால் அம்புகளை பொழிந்த பெருமாள் பின்னே சென்ற அவன் பின்னே சென்ற மனமானது மீண்டு வருகிற வரையில் தோழிகளும் தாய்மார்களும் என்னை பழித்தாலும் கண்டித்து சொன்னாலும் ஒன்றுக்கும் மீளாதபடி திருப்புல்லாணி எம்பெருமானுடைய பொய்யுரைகளை நம்பி தரித்திருக்கின்றேன், நம்பி உயிர் வாழ்கிறேன் என்று. அடுத்து ஆறாம் பாசுரம் சுழன்று இலங்கு வெம்கதிரோன் என துவங்கும் பாசுரம். மேருமலையை சுற்றி வந்து கொண்டு பிரகாசிக்கும் சூரியன் தனது தேரோடு சென்று மறைந்தான். அழகிய கிரணங்களை உடைய சந்திரனோ மிகவும் நெருப்பு போல் எரிகின்றான். அந்தோ தடாகங்களாலும் பூஞ்சோலைகளாலும் சூழப்பட்ட திருப்புல்லாணியை கைதொழுதனான் என் அழகிய நிறத்தையும் வளைகளையும் இழந்து விட்டேன் என்கிறாள் பரகால நாயகி இந்த பாசுரத்திலே. அடுத்து ஏழாம் பாசுரம் கனையார் இடிகுரலின் என துவங்குகிறது. இடி இடித்தது போல மிக்க ஒலியோடு கூடிய கருத்த மாட்டின் கழுத்திலே உள்ள மணியின் நாக்கு அசைந்து ஒலிப்பதானது தினையளவும் ஓயாமல் தொடர்ந்து அந்த நா அசைந்து ஒலி எழுப்புவது நெருப்பை காட்டிலும் கொடுமையாக இருக்கிறது. காதிலே நெருப்பை அள்ளி வீசுவது போல இருக்கிறது என்கிறார். அழகுமிக்க மணிமாடங்களை உடைய திருப்புல்லாணியை தொழுவதற்கு ஆசைப்பட்ட பாவியேன் என் மேல் கடலும் கொடிய நெருப்பையே வீசுகின்றது என்கிறாள் பிரிவாற்றாமை துயரினாலே பரகால நாயகி.
தூம்புடை கைவேளம் என துவங்கும் 8ஆம் பாசுரம். துதிக்கையை உடைய கோலையாபீடம் என்னும் யானையானது அச்சம் உறும்படியாக அதன் கொம்புகளை முறித்த ஆதிசேடன் மீது பள்ளி கொண்டுள்ள பெருமான் நமக்கு அருள் செய்த விதம்தான் என்னே. அழகிய சுரபுன்னை மரங்கள் பொன்போன்ற மலர்களை உதிர்க்கும் இடமான திருப்புல்லாணியை தொழுவதற்கு ஆசைப்பட்டவளான எனக்கு பிறைச்சந்திரனும் நெருப்பு போல் எரிகின்றான் என்கிறாள். அடுத்து வேதமும் வேள்வியும் என துவங்கும் 9ஆம் பாசுரம். வேதம், வேள்வி, மேலுலகம், சந்திர சூரியர்கள், உலகுக்கு ஆதிகாரணன் என எல்லாமான பெருமான் அருள் செய்த விதம்தான் என்னை. எனக்கு எந்த விதத்தில் அருள் செய்திருக்கிறான் பாருங்கள். மலர்கள் மலரப்பெற்ற புன்னை மரங்களால் சூழப்பட்ட திருப்புல்லாணியை தொழ விரும்பியவளான நானும் கடலும் உறக்கமற்று இருக்கின்றோம். அவனும் நானும் உறக்கமில்லாமல் கழிக்க வேண்டும் இரவுகளை என்று நினைத்தேன். ஆனால் அவன் என்ன எனக்கு அருளியிருக்கிறான் தெரியுமா? கடலும் நானும் இந்த உலகமெல்லாம் தூங்கும்போது நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தூங்காமல் இருக்கிறோம் என்கிறாள் பரகால நாயகி. அடுத்து நிறைவு பாசுரம். பொன்னலரும் புன்னையென துவங்கும் பலஸ்ருதி. பொன் போன்ற மலர்கள் உள்ள புன்னை மலர்களால் சூழப்பட்ட மரங்களால் சூழப்பட்ட திருப்புல்லாணியில் எழுந்தருளியிருக்கிற பெருமானை பற்றி, மின்னல் போன்ற இடையுடைய பெண்கள் ஆசை நோய் மிகும்படியாக அழகாக இருக்கும் நிலைமை பற்றி, மலை போன்ற தோள்களை உடைய ஆழ்வார் அருளிய இந்த பாசுரங்களை கற்று வல்லவர்கள் அரசர்களாகி இந்த உலகை ஆண்டபின் பரமபதத்திற்கும் விரைந்து எழுவர் என்று சொல்லி பலன் சொல்லி நிறைவு செய்கிறார் இந்த திருப்பதிகத்தை திருமங்கையாழ்வார். இந்த அளவிலே பெரிய திருமொழி 9ஆம் 10 4ஆம் திருமொழி பாசுரங்களின் உரை விவரணம் நிறைவு பெறுகிறது. திருப்புல்லாணி எம்பெருமான் ஆதிஜெகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடுத்த 5ஆம் திருமொழிக்கான ஒரு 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 முன்னுரையுடன். இந்த 5ஆம் திருமொழி திருக்குறுங்குடியை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். மீண்டும் நாளை அந்த முன்னுரையுடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம்.